அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமை மாதத்துக்கு ஆவணியில் வரும் ஞாயிற்றுக்கிழமை மாதம் சிறப்பு இருக்குது. அதான் மகத்துவம். அது சொல்கிற கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ஆடி முடிந்து ஆவணி மாதம் பிறந்த பின் வரும் ஞாயிற்றுக்கிழமைகள் மிகவும் மகத்துவம் நிறைந்ததாக காணப்படுவதற்கு விசேஷம் உண்டு. அதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, ஆவணி மாதத்தில் சூரியன் சிம்ம வீட்டில் ஆட்சி செய்கிறார். சூரியனுக்கு சிம்ம வீடு பலமான வீடு, அதாவது ஆட்சி வீடு. நமக்கு ஆத்ம பலத்தை தருபவர் சூரியனே. எனவேதான் ஆவணி மாதத்தில் விநாயகர் அவதாரம், கிருஷ்ணன் அவதாரம் ஆகிய நிகழ்ச்சிக்காக பெரியோர்கள் சொல்வார்கள். அதே போல் அர்ஜுனுக்கு ஆத்ம பலத்தை அளிக்க கீதையை உபதேசம் செய்த கிருஷ்ணர் இம்மாதம்தான் பிறந்தார். இதனால்தான் ஆவணி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை முக்கியத்துவம் பெற்று ஞாயிறு என்றாலே சூரியன் என்று பொருள் உண்டாயிற்று. ஆவணியில் பிறக்கும் குழந்தைகளுக்கு ஆன்மீக அறிவை புகட்டினால் அவர்கள் அதில் சிறந்து விளங்குவார்கள். சிலருக்கு இயற்கையாகவே ஆன்மீக அறிவு அமையும். தியாக நலனுக்காக சூரிய நமஸ்காரம் பயிற்சி எடுப்பவர்கள் ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில் தொடங்குவது மிகவும் விசேஷமானது. ஆவணியில் பயிர்கள் வளர ஆரம்பிக்கும். பூச்சிகள், பாம்புகள் தொல்லை அதிகரிக்கும். இவற்றில் விவசாய பயணிகளுக்கு செல்லும் தங்கள் கணவருக்கு ஆபத்து வரக்கூடாது என்பதற்காக ஆவணி ஞாயிற்றுக்கிழமை அன்று பெண்கள் விரதத்தை கடைபிடித்து வருவது வழக்கம். இதன் காரணமாக ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமையில் நாகருக்கு, அதாவது ராகு கேதுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டால் மேலும் நன்மைகள் உண்டாகும் என சாஸ்திரங்கள் கூறுகிறது. கருத்தில் கொள்ளுங்க. இப்போ எந்த ஒரு விரதம், உடல்வாதி, திருமணம் நடக்கலை, குழந்தை பாக்கியம் இல்லை, தன் கணவனுக்கு நீண்ட ஆயுள் வேணும், வருமானம் பெருகணும், எதுவாக இருந்தாலும் இந்த ஆவணி வரும் ஞாயிற்றுக்கிழமை விரதத்தை தொடங்கினா 48 நாள் ஒரு மண்டலம் தொடங்கினா அற்புத பலனை பார்க்கலாம். இப்போ 48 நாள் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், இது மொத்தம் சேர்ந்து தான் ஒரு மண்டலம். விரதம் இருந்தால் அற்புத பலனை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.